Hi friends, இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னா, பச்சை மிளகாய், கார்லிக், உப்பு, இஞ்சி, கொஞ்சம் தான் புளி எடுத்து வைக்கணும். அது அதிகமாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. தேங்காவை இது மாதிரி கீனி நான் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறோம். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக ஆனியன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அதில் எடுத்து வச்சுருக்கிற கார்லிக்கை சேர்த்துருவோம். கார்லிக் ஃப்ரை ஆகும் பொழுது நம்ம இந்த இஞ்சியையும் சேர்த்துடலாம். அது அந்த ஆயிலே கொஞ்சம் பச்சை வாசனை போக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துடலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை சேர்த்துருவோம். இதில் ரெண்டு மூணு கருவேப்பிலையை மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம போயிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நமக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம இதை எல்லாத்தையுமே ஒன்னாப்லேயே நம்ம வந்து மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ம் இந்த அளவுக்கு நமக்கு அழகாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். எப்போவுமே தேங்காய் சட்னி வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி வதக்கணும். அரைச்ச பிறகு தாளித்து மட்டும் கொட்டினா போதும். அவ்வளோதான் தேங்காய் சட்னி. அதுக்கப்புறம் அதை நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த பொட்டுக்கடலை போட்டிருக்கோம்ல, அது ஒரு மாதிரி திக்காக ஆகிடும் உங்கள் சட்னி. அப்புறம் டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம தாளித்து கொட்டிட்டு அதை எடுத்து ஊற்றிடணும். அவ்வளோதான். நல்ல சூடாக இருக்கு. நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம்.
கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போது நம்ம ஆனியன் கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது அப்பப்போ கொஞ்சம் க்ரன்ச்சியாக சட்னியில் வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும், ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக இதில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் தூள் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம சட்னியை அப்படியே அதில் சேர்த்துடலாம். இப்போவே பாருங்கள் திக்காகிற மாதிரி இருக்குல்ல, அதான் நம்ம சட்னி இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் கெட்டி சட்னியாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது வந்து சப்பாத்திக்கு, இந்த மாதிரி கெட்டி சட்னி சாப்பிட ஆசைப்படுறவங்க பூரிக்கு, சப்பாத்திக்கு, பஜ்ஜிக்கு, வடைக்கு, போண்டாவுக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போது மதுரை தண்ணி சட்னி அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாங்க வித்தியாசம். தண்ணி சட்னின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம லிக்விடாக அதை மாற்றுறோம், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணுறதில்ல. இப்போ பாருங்கள், இப்போ லிக்விட் ஆயிடுச்சா? இப்போது இந்த மாதிரி நீங்கள் தண்ணி சட்னிங்கிறத நம்ம இப்படி போட்டு சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நிறைய ஊற்றி சாப்பிட்லாம், அது நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு மாடலில் செஞ்சுருக்கோம். தண்ணி கலந்தால் தண்ணி சட்னி, கெட்டி சட்னி வேணுங்கிறவங்க இப்படி. ஓகேங்களா? இது கூட இந்த மாதிரி சட்னி வச்சிங்கன்னா செம்ம டெம்டிங்காக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா Golden Samayal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
வீடியோ.
Thank you friends. அடுத்த வீடியோவில் மீட்.